ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவர் மீதும் பொழியட்டுமாக. மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு திருமணம் என்பது மிக அவசியமானது என்பதை எல்லா கோட்பாட்டாளர்களும் உளமாற நம்பிக்கை கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நவீனம் வளர்ந்திருக்கிற இந்த காலத்திலும் கூட விரல் விட்டு எண்ணப்படக்கூடிய அநாகரிக சிந்தனை கொண்டவர்களை தவிர மற்ற அனைவருமே திருமணம்தான் மனிதன் ஒழுக்கமுள்ளவனாக வாழ்வதற்கான அடிப்படை என்பதை புரிந்து வைத்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் உங்களையும் என்னையும் உலகத்தில் வாழ்ந்து மறைந்த இனி பிறக்க இருக்கின்ற ஒட்டுமொத்த மனித இனத்தின் அடிப்படை ஆதாரமாக விளங்கக்கூடிய ஆதம் ஹவ்வா, ஆதாம் ஏவாள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த முதல் மனிதரை நாம் இங்கு நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்தான் இதற்கு முதல் காரணம். ஆதமை கடவுள் படைக்கின்றான். அவர் முதலில் மனிதன்தான், ஆண்தான். அவருக்கு துணையாக அவருடைய விலா எலும்பிலிருந்து ஒரு ஜீனை எடுத்து ஹவ்வா என்கிற பெண்ணை படைக்கின்றான். அவ்விருவரிலிருந்துதான் ஆண்கள் பெண்கள் என்கிற மனித இனம் உலகில் பரவுவதற்கு காரணமாக அமைக்கின்றார். இப்படித்தான் இன்றைக்கு நீங்களும் நானும் நம்முடைய குடும்பத்தாரும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது இயற்கையான மனித வாழ்க்கை. மனித வாழ்க்கை மட்டுமில்லை, கடவுளை தவிர்த்து எவற்றுக்கெல்லாம் துடிக்கிற ஜீவன் இருக்கிறதோ, உயிர் இருக்கிறதோ, அந்த உயிரினங்கள் அத்தனையிலுமே ஆணும் பெண்ணும் இருக்கிறது. அந்த ஆணும் பெண்ணும் இணைந்து தன் இனத்தை பெருக்குகிறது என்பதுதான் இயற்கை. மனிதனுக்கு அறிவு தரப்பட்டிருக்கிற காரணத்தினால் இவன் தன் அறிவால் தடம் புரண்டு விடக்கூடாது. எது சரி எது தவறு என்பதை மனிதன் முன்கூட்டியே தீர்மானிக்கிற அறிவு வழங்கப்பட்டவன் அல்ல. மனிதனை பொறுத்தளவில் அவனுக்கு பட்டறிவு தான். ஒன்றில் அவனுக்கு அனுபவம் கிடைத்ததற்கு பிறகுதான், ஓ இது நமக்கு கூடாதது, இதுதான் நமக்கு சரிப்பட்டு வரும் என்று தீர்மானிக்கிறான். கடவுளை பொறுத்தளவில், அல்லாஹ்வை பொறுத்தளவில் முஸ்லிம்கள் கடவுளை அல்லாஹ் என்று அழைக்கின்றார்கள். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களை பொறுத்தளவில் முக்காலத்தையும் தீர்மானிக்கிற அறிவு கடவுளுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்கிற நம்பிக்கை உள்ளவர்கள் அவர்கள் நிச்சயமாக இனி நடக்கக்கூடியதை சொல்லி தரக்கூடிய இடத்தில், அறிவித்து தரக்கூடிய இடத்தில் கடவுள் மட்டும்தான் இருக்கிறான் என்று நம்புகிறார்கள். அதைத்தான் இஸ்லாமும் வலியுறுத்துகிறது.
இனி நடக்கக்கூடியவைகளை நல்லது கெட்டது என்று சொல்லித் தரக்கூடிய இடத்தில் கடவுள் மட்டும்தான் இருக்கிறான். கடவுள் நேரடியாக வந்து சொல்லித் தருவதில்லை. நேரடியாக கடவுள் வந்து சொல்லித் தரக்கூடிய நிலை கடவுளுக்கு இல்லையா? அந்த அளவுக்கு கடவுள் இயலாதவனா என்றால் அவன் சர்வ வல்லமை மிக்கவன் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்படி சொல்லித் தருகிற இடத்தில் ஒவ்வொருவருக்குமே கடவுள் சொல்லித் தரக்கூடிய இடத்திற்கு வந்துவிட்டால் அவன் இதை செய்யுங்கள் இதை செய்யாதீர்கள் என்று சொல்கிற போது கடவுளை பார்த்து எதிர்கேள்வி கேட்கிற நிலையில் நாம் இருக்கிறோம். நீ இதை செய், நீ இதை செய்யாதே, ஏன் என்னை செய்யக்கூடாது என்கிறாய், ஏன் என்னை செய்ய வேண்டும் என்கிறாய் என்கிற எதிர்கேள்வி கடவுளை பார்த்து கேட்க வேண்டிய நிலை ஏற்படும். கடவுளுக்கு எதுவுமே சாத்தியமற்றதல்ல. மனிதனுக்குத்தான் சாத்தியமானதும் இருக்கிறது, சாத்தியமற்றதும் இருக்கிறது. ஆதலால் மனித இனத்திலிருந்தே ஒருவரை தேர்ந்தெடுத்து அவரை தன்னுடைய தூதராக நியமித்து அவர் வழியாக மனித இனத்திற்கு, ஒட்டுமொத்த மனித இனத்திற்கு எது ஏற்புடையது, எது ஏற்கும்படியாக இல்லாதது என்பதை கடவுளாகிய அல்லாஹ் கற்பித்திருக்கிறார். அதைத்தான் திருக்குர்ஆன் சொல்கிறது. ஃபஹதைனாஹும் நஜ்தைன். மனிதனுக்கு இரண்டு வழிகளை கடவுள் காட்டினான். ஒன்று நல்லது என்ற வழி, இன்னொன்று கெட்டது என்கிற வழி. கெட்டதை ஒரு காலம் மனிதன் ஏற்கக்கூடாது, ஏற்றால் அவன் கெட்டு போவான். நல்லதை மனிதன் ஏற்றுக்கொண்டால் நல்லவனாக இந்த உலகில் வாழ்வான். ஆதலால் தான் ஆதமோயும் ஹவ்வா என்கிற நம்முடைய ஆதி மனிதன் நம்ம நமக்கெல்லாம் தந்தை ஸ்தானத்தில் தாய் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களை இந்த பூ உலகிற்கு அனுப்புகிற போது இந்த உலகில் வாழ்கிற காலத்தில் நான் தான் உங்களுக்கு வழிகாட்டுதல்களையும் அறிவுரைகளையும் உபதேசங்களையும் அனுப்பி தருவேன், அதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கடவுள் சொல்லி அனுப்பினான். அந்த வரிசையில் முகமது என்கிற இறை தூதர் இறுதியாக இந்த மனித குலத்திற்கு அனுப்பப்பட்டார். அனுப்பப்பட்டார் என்றால் அவர் வானிலிருந்து அனுப்பப்படவில்லை. இந்த உலகிலேயே அப்துல்லா என்கிற தந்தைக்கும் ஆமினா என்கிற தாய்க்கும் பிறந்து வாழ்ந்தவர் தான். நாற்பது ஆண்டுகளாக ஒரு சாதாரண மனிதராக இந்த உலகில் வாழ்ந்தவருக்கு இறை செய்தி அவருக்கு அறிவிக்கப்படுகிறது. அந்த இறை செய்தி தான் திருக்குரானாக முஸ்லிம்களால் நம்பப்படுகிறது. முஸ்லிம்கள் தங்களுடைய வழிகாட்டியாக, தங்களுக்கு உயிரை விட மேலானதாக, இறை வேதமாக குர்ஆனை அவர்கள் நம்புகிறார்கள். அந்த குர்ஆன் முஸ்லிம்களை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் எது ஏற்புடையதோ அதை, சரியானதை, தீர்க்க தரிசனமானதை அவர்களுக்கு வழிகாட்டுகிறது. எது ஒட்டுமொத்த இனத்திற்கு ஏற்கப்படக்கூடாததோ அவற்றையெல்லாம் சொல்லி இது கூடாது என்று அந்த குர்ஆன் சொல்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு திருமணத்தை முன்னிட்டு, மணமகன் தௌஃபீக்குடைய திருமணத்தை முன்னிட்டு இங்கு நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். பல்வேறு திருமணங்களுக்கு சென்று விட்டு வந்தவர்கள் தான் இங்கு இருக்கின்ற நாம் எல்லாம். அத்தனை திருமணங்களையும் நீங்கள் பார்த்தவர்கள் தான். அந்த திருமணங்கள் எல்லாம் சடங்குகளுடைய மொத்த உருவகமாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பல இஸ்லாமிய திருமணங்களிலும் கூட பார்த்திருப்பீர்கள். முஸ்லிம்கள் நடத்தக்கூடிய திருமணங்களிலும் பார்த்திருப்பீர்கள். முஸ்லிம் அல்லாத பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய திருமணங்களையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அத்தனையுமே சடங்குக்கு உட்பட்டதுதான். ஏன்? கடவுள் மறுப்பாளர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அவர்கள் நடத்தக்கூடிய சுயமரியாதை திருமணமும் கூட அதுவும் நீங்கள் கண்டிருப்பீர்கள். அதுவும் சடங்கினுடைய மொத்த உருவகமாகத்தான் அதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். தமிழகத்தினுடைய மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதியாக நம்பப்படுகிற ஈவே ராமசாமி பெரியார், தந்தை பெரியார் என்று சொல்லப்படக்கூடியவர் கூட தான் எடுத்த அந்த கோட்பாட்டை நிலைநிறுத்துகிற காலகட்டத்தில் அவரும் மணமுடித்தார், அவர்களும் மற்றவர்களுக்கு மணமுடித்து வைத்தார்கள். அந்த திருமணமும் கூட சடங்குக்கு உட்பட்டதாகத்தான் இன்று வரை நடைமுறையில் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். என்ன சடங்கு? ஒவ்வொரு நம்பிக்கையாளரிடத்திலும் வெவ்வேறு வகையான சடங்குகளை நீங்கள் பார்த்திருக்கலாம். மாலை மாற்றுகிற சடங்கை பார்த்திருப்பீர்கள். அம்மி மிதித்து அறிந்தது வார்த்து ஹோமம் வளர்த்து அங்கு மஞ்சள் கயிறை மணமகனுக்கு பூஜாரி எடுத்து கொடுப்பார். மணமகனுடைய களத்திலே மூன்று முடிச்சு போடுவார். இப்படியும் ஒரு சடங்கை பார்த்திருப்பீர்கள். அல்லது மோதிரம் மாற்றுகிற சடங்கை பார்த்திருப்பீர்கள். மாலை மாற்றுகிற சடங்கை பார்த்திருப்பீர்கள். இதெல்லாமே திருமணத்தின் பெயரால் நடத்தப்படக்கூடிய சடங்குகள் தான்.
ஆனால் இஸ்லாம் திருமணத்தை சடங்காக சொல்லித் தரவில்லை. இஸ்லாம் திருமணத்தை ஒப்பந்தம், வாழ்க்கை ஒப்பந்தம் என்று சொல்லித் தருகிறது. குர்ஆன், முஸ்லிம்கள் நம்பக்கூடிய அந்த குர்ஆன் திருமணத்தை வாழ்க்கை ஒப்பந்தம் என்று சொல்கிறது. அது எப்படி சொல்கிறது? நான்காம் அத்தியாயம் திருக்குர்ஆனில் நீங்கள் படித்து பார்த்தால் அது உங்களுக்கு புரிய வரும். அகதன மின்கும் மீசாக்கன் கலீதா என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். குர்ஆனில் சொல்லப்படுகிறது, பெண்கள் உறுதியான உடன்படிக்கை எடுக்கின்றார்கள். பெண்கள் உறுதியான உடன்படிக்கை எடுக்கின்றார்கள். என்ன உறுதியான உடன்படிக்கை? நேற்று வரை அந்த பெண் ஒருவருடைய பொறுப்பில் வளர்க்கப்பட்டாள். அந்த பெண்ணை அந்த பொறுப்பாளர் இன்றைக்கு தௌஃபீக் என்கிற மணமகனுக்கு ஒப்பந்தம் செய்து மனைவியாக கொடுக்க இருக்கின்றார். இப்படிப்பட்ட இந்த ஒப்பந்தத்தில், ஒப்பந்தம் என்றாலே, கொடுக்கல் என்றாலே அங்கு பரிமாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். அந்த பரிமாற்றத்தை தான் குர்ஆன் சொல்கிறது. வாத்துன் நிசா சதுகாத்தி இந்த நெஹலா என்று சொல்கிறது. பெண்களுக்கு மணக்கொடையை மனம் உவந்து கொடுங்கள். எப்படி சொல்கிறது? பெண்களுக்கு மணக்கொடையை மனமுவந்து கொடுங்கள். இந்த மணமகன் தௌஃபீக் தான் மணக்க இருக்கிற மணமகளுக்கு மணக்கொடையை கொடுக்க வேண்டும். நானூறு கிராம் நகையை இன்றைக்கு பெண்ணுடைய பொறுப்பாளரிடத்தில் அவர் மணக்கொடையாக கொடுக்க வேண்டும், கொடுக்க போகிறார். அப்ப இந்த பரிமாற்றம், இந்த கொடுக்கல் வாங்கல் ஒரு ஆணுக்கு ஆண் தான் செய்து செய்து கொள்ள வேண்டும். ஆணுக்கு சமம் ஒரு ஆண் தான், ஆணுக்கு சமம் ஒரு பெண் அல்ல. ஏன்? இந்த நவீன யுகத்திலும் கூட பெண்ணை ஆணில் பாதியாகத்தான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். எப்படி பார்க்கிறோம்? அரசியல்வாதிகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு பெண்களுக்கு முப்பத்தி மூணு சத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றுதான் சொல்கிறார்கள். ஏன் பெண்களுக்கு ஐம்பது சத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் ஏன் வழங்க வேண்டும் என்று ஏன் சொல்லவில்லை? ஆணில் பாதி பெண்ணாக இருந்தால், ஆணில் பாதி பெண்ணாக இருந்தால், அல்லது ஆணுக்கு சமமாக பெண் இருந்தால் ஆணுக்கு ஐம்பது பெண்ணுக்கு ஐம்பது என்று சொல்ல வேண்டும். அல்லது ஆணுக்கு நூறு சதம் பெண்ணுக்கு நூறு சதம் என்று சொல்ல வேண்டும். ஆனால் அப்படி யாரும் சொல்ல தயாரில்லை. பெண்ணுக்கு பெண்களுக்கான இடஒதுக்கீடு முப்பத்தி மூன்று சதம் என்று தான் சொல்கிறார்கள். இந்த முப்பத்தி மூன்று சதம் என்பது நூறு சதத்தில் முப்பத்தி மூன்று போய்விட்டால் மீதி எஞ்சி இருப்பது அறுபத்தி ஏழு சதம். அறுபத்தி ஏழு சதம் என்பது முப்பத்தி மூணுடைய இரண்டு மடங்கு, முப்பத்தி மூணுடைய இரண்டு மடங்கு. அப்ப ஆணுக்கு இரண்டு மடங்கு தர வேண்டும்.
பெண்ணுக்கு முப்பத்தி மூணு சதம் தர வேண்டும். பெண்ணுக்கு முப்பத்தி மூணு. அப்ப ஆணில் பாதிதான் பெண் என்பதை நவீன காலத்தில் வாழக்கூடிய நாமும் ஒத்துக்கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இறை தூதர் முகம்மது அவர்களுக்கு வழங்கப்பட்ட திருக்குரான் அதை அப்படியே சொல்லி காட்டுகிறது. நான்காம் அத்தியாயம் அந்நிசா அத்தியாயத்தில் நீங்கள் சொத்துரிமை குறித்து படித்து பார்த்தால் பதினொன்னாவது வசனம் பன்னிரெண்டாவது வசனம் அதில் நீங்கள் படித்து பார்த்தால் இந்த ஆணில் பாதிதான் பெண் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் என்கிற கடவுள் ஆதமை தனியாக படைத்ததை போன்று ஹவ்வாவை தனியாக படைக்கவில்லை. ஹவ்வாவை தனியாக அல்லாஹ் என்கிற கடவுளால் படைக்க முடியாதா? முடியும். ஆனால் ஆதமனுடைய ஒரு ஜீனை எடுத்துத்தான் ஹவ்வா என்கிற பெண்ணை படைக்கின்றான். அப்ப ஆணுக்கு கீழ்தான் பெண், ஆணில் ஒரு அங்கம் தான் பெண் என்பதை அங்கேயே நிரூபித்து விட்டான். இங்கு உலகில் வாழ்கிற இந்த காலத்தில் இறை தூதர் முகமதுக்கு தரப்பட்டிருக்கிற இந்த குர்ஆனில் அதை சொத்துரிமை என்கிற தலைப்பில் சொல்லி காட்டுகிற போது ஆணுக்கு அறுபத்தி ஆறு சதம், பெண்ணுக்கு முப்பத்தி மூணு சதம் கொடுக்க வேண்டும் என்று திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ப ஆணுக்கு சமம் பெண் இல்லை என்ற காரணத்தினால் இந்த ஆண் தௌஃபீக் என்கிற மணமகனுக்கு இந்த ஆண் மணக்கு இருக்கிற பெண் சமமானவளாக இல்லாத காரணத்தினால் அந்த பெண்ணுடைய பொறுப்பாளர் இந்த கொடுக்கல் வாங்கலை அவர்தான் நடத்தி வைக்க வேண்டும். அவர்தான் இந்த ஆண் என்கிற தௌஃபீக் கொடுக்கக்கூடிய நானூறு கிராம் நகையை மகராக மணக்குடையாக பெற்றுக்கொண்டு அவர்தான் பொறுப்பாளராக இருந்து இந்த ஒப்பந்தத்தை அவர் செய்து வைக்க வேண்டும். ஆதலால் தான் இந்த திருமணத்தை திருக்குர்ஆன் ஒப்பந்தம் என்று குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறது. ஒப்பந்தம் என்று வந்துவிட்டால் கொடுக்கல் வாங்கல், கொடுக்கல் வாங்கல் இப்போது இருக்கிறது. எந்த கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் அதற்கு இரண்டு சாட்சிகளை திருக்குர்ஆன் வலியுறுத்துகிறது. வாஷ்ஹிது லவை அதிலின் மின்கும் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். உங்களில் நீதமான இரண்டு சாட்சிகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. குற்றவியலுக்கு மட்டும்தான் இரண்டுக்கு மேற்பட்ட சாட்சிகளை திருக்குர்ஆன் வலியுறுத்துகிறது. கொடுக்கல் வாங்கல் எதுவாக எதுவாக இருந்தாலும் இரண்டே சாட்சிகள் தான். நீங்க எத்தனை கோடிக்கு பரிமாற்றங்கள் செய்து கொண்டாலும் இரண்டைத்தான் சாட்சியாக ஆக்கின்றீர்கள், இரண்டு நபர்களைத்தான் சாட்சியாக நீங்கள் பதிவு செய்கின்றீர்கள். அதே போல இங்கும் கூட இந்த கொடுக்கல் வாங்கலுக்கு இரண்டு சாட்சிகள். ஆனால் வழக்கத்திற்கு மாற்றமாக சபையே சாட்சியாக இங்கு அமைந்து விடுகிறது. அது தவறல்ல. இரண்டு சாட்சிகளை வைத்துக் கொண்டு பெண்ணுடைய பொறுப்பாளர் இருந்து இந்த மணமகனுக்கு இவர் கொடுக்கிற மணக்கொடையை வாங்கி அவரே இந்த திருமணத்தை நடத்தி வைக்கலாம். ஆனாலும் கூட இந்த விஷயத்தை மட்டும் இஸ்லாம் இப்படி ஒரு நான்கு சுவருக்குள் இருவர் இருந்து நடத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லவில்லை. இறை தூதர் முகமது நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்க திருமணத்தை ஆலினு பின் நிக்கா அத்துஃபூப், திருமணத்தை ஆலின் நிக்கா பித்துஃபூப், திருமணத்தை தஃப் கொட்டி நீங்கள் பிரகடனப்படுத்துங்கள். தஃப் என்று சொன்னால் இதுக்கு முன்னால நகரா கொட்டுவார்கள், தயரா அடிப்பார்கள். அது மாதிரி இன்னாருக்கும் இன்னார் எல்லா கார்பரேஷன்களிலும் மாநகராட்சிகளிலும் நகராட்சிகளிலும் ஊராட்சிகளிலும் உள்ளாட்சி துறைகளிலும் அங்கு மக்கள் வரி செல்வ செலுத்துவதை தாமதப்படுத்தினால் என்ன செய்வாங்க? நகரா கொட்டுவாங்க, தண்டோரா அடிப்பார்கள். அது மாதிரி தண்டோரா அடித்து திருமணத்தை பகிரங்கப்படுத்துங்கள் என்று இறை தூதர் முகமது நபி அவர்கள் சொன்னார்கள். அப்படித்தான் இங்கு உங்கள் எல்லோருக்கும் அழைப்பு தரப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு சகோதரர்களும் ஒவ்வொரு சகோதரிகளும் வெவ்வேறு இடங்களில் இருந்திருப்பீர்கள். இவர் அடிக்கிற இந்த தண்டோரா உங்கள் காதுகளில் விழாது. ஆதலால் இவர்கள் நேரடியாக உங்களை அழைத்து இந்த திருமணத்திற்கு உங்களை வருக என்று வரவேற்றிருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் சாட்சியாக இருந்துதான் இந்த ஒப்பந்தம் இப்போது அரங்கேற இருக்கிறது. இதில் சடங்கில்லை, சம்பிரதாயம் இல்லை, எந்த மூட பழக்க பழக்கங்களும் இல்லை. மிக அறிவுபூர்வமாக நேர்த்தியாக இஸ்லாம் திருமணத்தை இப்படித்தான் நடத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் பல இஸ்லாமிய திருமணங்களை நீங்கள் இதற்கு மாற்றாக பார்த்திருப்பீர்கள். அதற்கும் இஸ்லாமுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. பல திருமணங்களை இதற்கு வேறாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதற்கும் இஸ்லாமுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இந்த திருமணம் முடிந்ததற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும்? வந்தவர்கள் மணமகனுக்கு வாழ்த்த வேண்டும். வந்தவர்கள் மணமகனுக்கு வாழ்த்த வேண்டும். எப்படி வாழ்த்துவது? உங்க உங்க மொழியில உங்க உங்க விருப்பத்திற்கு வாழ்த்துவதா? இல்லை. அதையும் கூட இறை தூதர் முகமது அவர்கள் சொல்லி தந்தார்கள். எப்படி சொல்லி தந்தார்கள்? ஆன்மீகத்தினுடைய உச்சத்தில் இருந்தவர் இறை தூதர் முகமது நபி அவர்கள். ஆனாலும் மனிதராகத்தான் இந்த உலகில் வாழ்ந்தார். அவருக்கு யாரும் பல்லக்கு தூக்கவில்லை, அவர் யாரும் சுமக்கவில்லை. அவர் உங்களை போன்று என்னை போன்று ஒரு சாமானியனாகத்தான் இந்த உலகில் வாழ்ந்தார். அவர் திருமணம் முடிக்கப்பட்ட நிலையில் ஒரு தோழர் அவரை சந்திக்கிறார், அப்துல் ரஹ்மான் என்கிற தோழர். அந்த தோழருடைய ஆடையில் நிறமாற்றத்தை கண்டார்கள். அப்துல் ரஹ்மான், என்ன நிறமாற்றம் இருக்கிறது?
வெள்ளை ஆடையில் ஏன் இங்கு ஒரு நிறம் தெரிகிறது? நான் நேற்று பேரித்த கொட்டை அளவுக்கு தங்கத்தை ஒரு பெண்ணுக்கு கொடுத்து அவளை நான் மணமுடித்தேன், அதன் அடையாளம் தான் என் ஆடையில் இருக்கிறது என்று அப்துல் ரஹ்மான் என்கிற அந்த தோழர் நபியிடத்தில் சொன்ன போது முகமது நபி அவர்கள் பாரக்கல்லாஹு லக்க பாரக்க அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைரின் என்று அந்த அப்துல் ரஹ்மானுக்கு வாழ்த்தினார்கள். இந்த மணமகனாக இருக்கிற தௌஃபீக்குக்கு நீங்கள் வாழ்த்த வேண்டும். இதனுடைய பொருள் என்ன? பாரக்கல்லாஹு லக்க தௌஃபீக்கே, அல்லாஹ் உனக்குள் மறைமுக பேரருளை பொழியட்டும். பாரக்க அலைக்க, உனக்கு வெளியிலும் மறைமுக பேரருளை பொழியட்டும். இவருக்கு உடல் வலிமை வேண்டும், பண வலிமையும் வேண்டும். ஏன்? இவரை நம்பி ஒரு மணப்பெண் ஒரு அந்நிய அந்நியவரிடத்தில் வளர்க்கப்பட்டு, அந்நியவரால் வளர்க்கப்பட்டு ஒரு தீ இன்றைக்கு இவரோடு வாழ்வதற்கு வந்திருக்கிற காரணத்தினால் அவளையும் சேர்த்து கொண்டு வாழ்வதற்கான பொருளாதார வலிமையும் உடல் வலிமையும் வேண்டும். அந்த மறைமுகமான வலிமையை, அந்த அபிவிருத்தியை அல்லாஹ் உனக்கு வழங்கட்டும். வஜமா பைனக்குமா ஃபீ கைர், உங்கள் இருவரையும் நன்மையானவற்றில் ஒன்றிணைக்கட்டும் என்ற வாழ்த்தை இந்த மணமகனுக்கு வந்திருக்கின்றவர்கள் வாழ்த்த வேண்டும். அல்லாஹ் உனக்குள்ளும் அல்லாஹ் உனக்கு வெளியிலும் அபிவிருத்தியை தரட்டும். மணமகனாக மணமகனாக உங்கள் இருவரையும் நன்மையானவற்றில் ஒன்றிணைக்கட்டும் என்று முகமது அவர்கள் வாழ்த்தினார்கள். அந்த வாழ்த்தை இந்த மணமக்களுக்கு நாம் வாழ்த்த வேண்டும். ஆனால் நிறைய முஸ்லிம்கள் நடத்தக்கூடிய திருமணத்தில் நீங்கள் இதை பார்த்திருக்க மாட்டீர்கள். அங்கு வந்திருக்கிற அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிற அஜரத்தி இமாம் அவர் என்ன செய்வார்? வழக்கம் போல அவர் ஒரு பிரார்த்தனை செய்வார். அந்த பிரார்த்தனைக்கு வந்திருக்கின்ற முஸ்லிம்கள் ஆகட்டும் ஆகட்டும், ஆமீன் ஆமீன் என்று என்ன செய்வார்கள்? சொல்லுவார்கள். அதற்கும் இறை தூதருடைய வழிமுறைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை இந்த நேரத்திலே அதை நான் இங்கு வலியுறுத்தி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இறுதியாக இந்த மணமகனை பார்த்து, எந்த மணமகனை பார்த்து இறை தூதர் அவர்கள் பாரக்கல்லாஹு லக்க பாரக்க அலைக்க ஜமா பைனகுமா ஃபீ கைர் என்று வாழ்த்தினார்கள். அந்த மணமகனை பார்த்து அப்துல் ரஹ்மானை பார்த்து சொன்னார்கள், அப்துல் ரஹ்மானே, நீ அதாவது மன விருந்து கொடுத்து விடு என்று சொன்னார்கள். உன்னால் எந்த அளவுக்கு மன விருந்து கொடுக்க இயலுமோ அந்த மன விருந்தை நீ கொடு என்று மணமகனை பார்த்து வலியுறுத்தினார்கள்.
மணப்பெண்ணின் பொறுப்பாளருக்கு அல்லது மணமகனின் பொறுப்பாளருக்கு பல்லாயிரம் கோடிகள் சொத்துக்கள் இருக்கலாம். ஆனால் மணமகன் மட்டும்தான் மணவிருந்து கொடுக்க வேண்டும், மணமகள் கொடுக்க கூடாது என்பதை நபி அவர்கள் சொல்லி தந்தார்கள். சமுதாயத்தில், இஸ்லாமிய சமுதாயத்தில் அப்படி நடக்கிறதா என்பதை பரிசீலனை செய்து கொள்ளுங்கள். இறை தூதர் காட்டிய நடைமுறையை நாம் முழுக்க பின்பற்றுகிறோமா, நடைமுறைப்படுத்துகிறோமா என்பதையும் இங்கு சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த மணமகன் தான் இன்றைக்கும் நேற்றும் இனி வரக்கூடிய நாட்களிலும் அவர் விருந்து கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறார். அந்த விருந்து தான் மன விருந்து என்று சொல்லப்பட்டு சொல்லப்படுகிறது. எனவே இதுதான் இஸ்லாமிய திருமணம். இவை தாண்டி எந்த வகையிலும் திருமணம் சடங்கோ சம்பிரதாயமுக்கோ உட்பட்டது அல்ல என்பதை கூறி வாய்ப்பளித்து உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும் என்று நிறைவு செய்து என் வார்த்தைகளை நான் முடிக்கின்றேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
திருமணம் நடைபெறுகிறது. திருமண ஒப்பந்தம் வாசிக்கப்படுகிறது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவாவி ஜமாத் கமிட்டி தொண்ணூற்றி ஒன்பது வார நாற்பத்தி ஐந்து பாஸ்போர்ட் உலக இருநூற்றி பதினேழு வரதட்சணை ஒழிப்பு சமூக சீர்திருத்த திருமண பதிவேடு. இந்த பதிவேட்டில இன்று நடைபெற்ற திருமணத்தின் விவரமாவது: மணமகன் தௌஃபீக் அகமது, தந்தை நசீர் ஹுசைன், இருபத்தஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பிறப்பு, வயது இருபத்தி ஐந்து, நம்பர் இருபத்தி ஆறு பார் மூணு, மெயின் கன்னித்தெரு, பீமநகர், திருச்சி ஒன்று. மணமகள் நூர் தஸ்னீம் ரஷீத் நூருல் அமீன், தந்தை நூருல் அமீன் பின் ரஷீத், வயது இருபத்தி மூணு, நம்பர் ஆறு, லோராங் வம்சா சியாகா, வம்சா மெலவாட்டி, கோலாலம்பூர், பெர்சி குர்பான், மலேசியா, கேஎல். பொறுப்பு நூருல் அமீன் பின் ரஷீத் அவர்களும் மற்றும் சாட்சியாளராக மொஹிதீன் அப்துல் காதர் மற்றும் மொஹிதீன் அப்துல் காதர் ராமநாதபுரம் மற்றும் பஷீர் அகமது பீமநகர் திருச்சி ஆகியோர் முன்னிலையில் இந்த திருமண ஒப்பந்தம் நிறைவேறியது. அல்ஹம்துலில்லாஹ். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர்.
ஆமா, நடந்து.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
என்னுடைய பொறுப்பில் இருக்கின்ற பேரை சொல்லி, எனது பொறுப்பில் இருக்கின்ற அந்த புள்ள பேரை சொல்லி, இல்லை அவர் சொல்லிடுவார்.
ஒண்ணுன்னா சொல்லிடுங்க, சொல்லிடுவாங்க.
எனது பொறுப்பில் இருக்கின்ற அந்த மக பிறந்தவர் புள்ள பேர் நூர் தஸ்னீமை தங்களிடமிருந்து நானூறு கிராம் நகையை மகரா பெற்றுக்கொண்டு சபையோர் சாட்சியாக மணமுடித்து தந்தேன், தருகிறேன், ஒத்துக்கொண்டீர்களா அப்படின்னு கேளுங்க.
நூர் தஸ்னீம் பெற்றுக்கொண்டு
அவர் ஒத்துக்கொண்டேன்னு சொல்லுவார்.
சலாம் சொல்லிடுவா.
ஆ, ஒத்துக்கொண்டேன், அவ்வளோதான்.
ஒத்துக்கொண்டேன்.
ஆமாம், ஒப்புக்கொள்கிறேன்.
என்ன சொல்ல? ஒப்புக்கொள்கிறேன்.
ஆமாம், சொல்லுங்க.
என் மக பேரு.
எனது பொறுப்பில் இருக்கின்ற மகள், எனது பொறுப்பில் இருக்கின்ற நூர் தஸ்னீம்
எனது எனது பொறுப்பில் இருந்த எனது மகள் நூர் தஸ்னீம் பின்தி நூருல் அமீன் அவர்களை சபையோர்கள் சான்றோர்கள் சாட்சியோடு நான் நானூறு கிராம் மகரை பெற்றுக்கொண்டு மணமுடித்து கொடுக்க மணமுடித்து கொடுக்கிறேன்.
சபையோர் சாட்சியாக நானூறு கிராம் உங்களுக்கு தருகிறேன், உங்களுக்கு
ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். பாரக்கல்லாஹ். அவ்வளவுதான்.
விருந்து ஏற்பாடு செய்திருங்க.
வந்திருக்கின்ற அனைவரும் மணமகனை பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர் என்று வாழ்த்தி இந்த மணமகன் சார்பாக வழங்கப்படுகின்ற மணவிருந்தில் அனைவரும் பங்கெடுத்து செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டு இந்த சபையை நிறைவு செய்கிறோம்.
இரண்டாவது மாடியில சைவம்.
இரண்டாவது தளத்தில் சைவம் சாப்பாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. விருப்பமுள்ளவர்கள் அதில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். சுபஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.